சுற்றி போட்டுக்கலாம். ம்
வண்டி.
இருமா.
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, நாய் உருவி செடி, நாய் உருவி செடியில் சுற்றி போடணுமாமாங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களே எண்ணெய் தேய்ச்சி குளிக்கும்போது இந்த நாய் உருவி செடியில் சுற்றி போடுங்க.
ஆமாங்க, இந்த வருஷம் தான் எங்களுக்கு தெரியுது. எங்க அத்தை தான் சொன்னாங்க.
ம் சுற்றி போடுறதெல்லாம் வீடியோ எடுக்கணும் வேண்டாமான்னு தெரியல. உங்களுக்கு தெரியுருக்கா எடுத்தேங்க ஃப்ரெண்ட்ஸ். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், குளிச்சாச்சு பாருங்க. ஆதிக்குட்டிங்க கத்துறத பாருங்க, சத்தத்தை.
சரி சாமி.
குளிக்க வைக்கிறதுக்கு பாருங்க என்ன சவுண்டுன்னு பாருங்க. என்னோடம்மா குளிச்சாச்சு. இதுதாங்க ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு தீபாவளி ட்ரெஸ்ஸு. ஆதிக்குட்டிக்கு ட்ரெஸ் போட்டு பார்க்கலாங்க. ஆதிக்குட்டிக்கு, காயத்ரிக்கு எல்லாத்துக்குமே. இங்கே பாருங்க ஆதிக்குட்டிக்கு ஏ ஜம்முன்னு ட்ரெஸ் பண்ணியாச்சு. தங்க போயிட்டு.
மா.
ம் சரி சரி, கோயிலுக்கு போகலாமாம்மா? குலதெய்வம் கோயிலுக்கு கிளம்பியாச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
கூக்கம்மா கூக்கம்மா.
Tick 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 tick. Friends இங்கே பாருங்க, ஏ சூப்பரு.
அழகா.
ஆ அருமையாக இருக்குது பாருங்க சுடிதார், ட்ரெண்டிங் கலெக்ஷனா.
ம் ஆமா பாருங்க, எங்க தங்க குட்டியை பாருங்க.
ஆதிக்குட்டி பாருங்க. ஆதித்தங்க ஹாய் சொல்லு எல்லாத்துக்கு. ம் தும்முன்னு அடிச்சுதம்மா.
தொம்முனு தங்க தீபாவளி, ஹாப்பி தீபாவளி, ஹாப்பி தீபாவளி சொல்லுங்க.
தீபாவளி சொல்லு, தீபாவளி. டும்மு அங்கங்கே டும்மு டும்முன்னு தான் வெடிச்சிட்டு இருக்கு தீபாவளிக்கு. நீ தீபாவளின்னு சொல்லு. தீபாவளி தீபாவளி சொல்லு சாமி, தீபாவளி சொல்றா.
சொல்ல சொன்னா மட்டும் சொல்லவே மாட்டேங்கிறம்மா.
தீபாவளின்னு சொல்ல மாட்டேங்கிறான் பாத்தியா, லொல்லு பாத்தியா உனக்கு.
போமா தீபாவளி அம்மாக்கு சரி சொல்லு, அம்மாக்கு சொல்லு. கையை சந்தனத்தை வச்சிடாதீங்க, கையை கொடுங்க.
தீபாவளி. சரி தூக்கிட்டு வாங்க போலாம், எடுத்துட்டு வாங்க.
ம் வாங்க தங்க கோயிலுக்கு போகலாம்.
ம்
எந்திரி பட்டோ,
சரி தீபாவளின்னு சொல்ல மாட்டேங்கிறவா, நான் போகலாம்
நாம் போகலாம். பாய். நீ சொல்ல மாட்டேங்கிறீல, பாய்.
பாய்.
சரி சரி, அழு
இப்போ மட்டும் தூக்கு வந்தேன்.
பா.
அம்மா அம்மாங்கிறியா?
ஆ தீபாவளின்னு சொல்லிட்டு சொல்ல மாட்டேங்கிறீங்க. சொல்லுங்க தீபாவளி.
தீபாவளி சொல்லு, தீபாவளி.
தீபாவளி என்னம்மா உங்களுக்கு ஒண்ணுமே இல்லையாம்மா?
என்னாச்சு?
ஏம்மா அப்படி பண்றீங்க?
ஜிங்கு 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 கிளம்பியாச்சே. ம் ம் சரி,
உங்களையா? தீபாவளி
தேக்கா.
வீடியோ எடுத்தா மட்டும் சொல்ல மாட்டேங்கிறேன். முன்னாடி தீபாவளி தீபாவளின்னு சொல்லிட்டேனே.
தீபாவளி தீபாவளின்ட்டு அந்த ஒரு பத்து தடவை சொல்லியிருப்பாங்க.
தீபாவளி தீபாவளி
ஆ சொல்லிட்டான் தீபாவளி. ஏ அச்சா அழகு சொல்லிட்டார் தீபாவளி.
சூப்பர்
ஜூபிலி
ஏய் தீபாவளி அச்சா அழகு.
தீபாவளி
ஆ சரி கிளம்பலாமா?
சூப்பர் தங்கம்.
சரி மஞ்சள் பூ அங்கே ரெண்டு வைக்க வேண்டியது, எல்லாம் வீட்டில் வச்சுட்டு வந்துட்டியா?
தீபாவளி தீபாவளி தீபாவளி
ஸோ மிஷின் மேலே வச்சு மறந்துட்டு வந்துட்டேன். இந்த கவர்
ம்
தீபாவளி.
மட்டும் தூக்கிட்டு வந்துட்டேன்.
சரி இங்கே பாருங்க, இந்த சாமிக்கு ரெண்டு பூ வைக்காம விட்டா பார்த்தீங்களா?
இருங்க வந்து எடுத்து. ம் ம் ம்
சரி கிளம்பலாமா? சரி எங்கள் வீட்டிலேருந்து வரும்போது பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கம் பாருங்கள் கடலக்காய் செடி ஜம்முன்னு இருக்குது பாருங்க, சூப்பராக இருக்குது.
ம் அழகா இருக்கு.
எதிர்த்தாப்புல வந்து பார்த்தீங்கன்னா சோளத்தட்டு.
ஓ ஆமா, சோளத்தட்டு சூப்பராக இருக்குது பாருங்க.
ஆ இங்கே பாருங்க சோளத்தட்டு பார்க்குறக்கே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க சோளத்தட்டு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பாருங்க ஆடு, அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா கடலக்காய் கடலச்செடி செமையாக இருக்கும்.
களைச்செடி. ஆ
காய் பாப்பா லாரி அங்கே நிற்கிது பாருங்க.
ஆமா,
ஓய் ஹே ஹே கரெக்டாக நம்மளுக்கு பாரு எப்படி தீபாவளி சூப்பராக வெடிக்குதே.
ஆமா.
வேறு எல்லாம் போட்டோ வீடியோ எடுத்துட்டு இருக்கிறாங்க. நாங்கள் வீடியோ எடுத்துக்கிறோம், அவங்க ஃபோட்டோ எடுத்துட்டு இருக்கிறாங்க. பூரா பேப்பர் வெடி தான் இருக்குது.
ஆ
ஜெய் ஜெய் ஜெய்.
நாலு வெடி வெட்டுச்சோன்னே ரோடே நம்பிரு.
செமையாக இருக்கு பாருங்க. எங்கள் ஊரே எப்படி இருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். தென்னை மரத்தோப்பு, வாழை மரத்தோப்பு, அப்படியே ஜாலியாக போயிட்டு இருக்கிறோம்.
வாழை தோப்பு.
பாருங்க, எங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு வந்தாச்சு. சூப்பர் தரிசனம், சிறப்பான தரிசனம். ம்
ரீல்ஸில்
கரெக்டாக வந்தாச்சு. ஏங்க காயத்ரி?
ஆமா,
சூப்பர்.
இப்பதான் அபிஷேகம் முடிஞ்சு, இப்பதான் தீபாவளி பண்ண,
இப்போ அபிஷேகம் முடிஞ்சதுங்களா? தீபாவளி பண்ணுறது அருமை.
இப்பதான் முடிஞ்சு.
கரெக்ட் டைம் கொண்டுட்டோம்.
ம் ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க. ஏய் நீ கோழி பிடிக்க போகிற? ஏய்
போடக்கூடாது.
கோழி பிடிக்க வர்றியா? இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வந்தோடனே இவ பாருங்க சவிசா வாங்கிடுறா பாருங்க. இங்கே போனாலும் பொங்கச்சோறு வாங்கிட வேண்டியது.
எப்படி எங்க போனாலும் கரெக்டா கிடைச்சிருது பாத்தீங்களா எனக்கு.
ஆ
நானா கேட்டு நான் வந்தா சாமி மட்டும் கரெக்டா கிடைச்சிருச்சு எனக்கு.
சூப்பர். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பொங்கச்சோறு வாங்கிட்டு பண்ணுற சேட்டை பாருங்க. ரெண்டு பேரும் பண்ணுற சேட்டையை. அங்கே பாருங்க, ஓடுறது ஓடுறது பாருங்க, அங்கே பாருங்க.
ஆயிரம் கூட்டி இருக்கிறேன். கொஞ்சம் மெதுவா முள்ளு குத்து வந்துரு.
முள்ளு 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 முள்ளு.
அப்படியே மேல ஏறிட்டான்.
இங்கே ஓடியா ஓடியா, இங்கே வந்துரு வந்துரு, கடிச்சு வச்சிரு பூச்சி.
வந்துருமா
இங்கே வந்துரு சாமி. தங்கம் இங்கே பூச்சி பூச்சி, ஓடியா ஓடியா.
வாசாமி வந்துருமா.
இங்கே பாரு கோழி, இங்கே பாரு கோழி, கோழி இங்கே இங்கே வந்துருக்குது பாரு கோழி. ஏ இங்கே வர சாமி, கார் கடியில் இங்கே வா தங்க. இங்கே கீழே கீழே கார் கீழே.
இங்க பாரு.
இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அம்மன் கோவில். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஈஸ்வரன் கோயில். எப்படி நின்றுட்டுக்கிறாரு பாருங்க இவர் தலைவர். செல்லக்குட்டி இங்கே வாங்க. வந்துட்டார் வந்துட்டார். ஏ வெரி குட், அழகு வந்தாச்சுமா. ஆ உட்காந்துட்டான்.
வெரி குட் பாய்.
நீ இது சாப்பிடலையா?
நான் உன்னை கூட்டிட்டு சாப்பிட்டுக்கிறப்பா.
ம் சரி.
நில்லு தங்கா.
ம் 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 பாருங்க ஃப்ரெண்ட்ஸ் எப்படி கும்பிட்றது சாமியை.
ஆ, இங்க பாப்பா.
சாமி சாமி கும்பிட்றது பாருங்க எப்படி.
அப்படியே எடு. அங்க பார்க்கணும் சாக்கு.
குலதெய்வம் கோயில் எப்படி கும்பிட்டு படுத்துட்டு.
ஆ. ஓ,
ஆமா பாத்து.
நாங்கள் லவ் பண்ணும்போது இங்கே தான் வந்து பொழுதுக்கு கொண்டிருந்தோம். மறாத நாள் தான் கல்யாணம் பண்ணோம். அந்த அன்னைக்கு பொழுதுக்கு இங்கேயே தான் கொண்டிருந்தோம்.
இந்த பூனை
இந்த கோயிலே தான் கொண்டிருந்தோம். கருப்பன் படம் பார்த்துட்டு இங்கேயே தான் கொண்டு வந்து மறாத நாள் கல்யாணம்.
அப்பதான் முடிச்சிங்களா?
ம் ஏ
அவ்வளவுதான் படுத்தாச்சு.
ஊருக்கு போறீங்களா?
சரி
எங்கே நீங்கள் வந்து கள்ளக்காட்டு செடிக்குள்ள கொண்டுட்டீங்க?
நல்லா இருக்குது மாமா உட்காந்துட்டு.
நல்லா இருக்குண்ணா.
ஆமா
ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு உனக்கு வந்தேன். உங்களெல்லாம் ஃபோட்டோ எடுக்க முடியாது வா.
ஆதிரன் குட்டி பார்க்கவே மாட்டேங்கிறாரு போட்டாக்கு.
ஆ ஆ ஃபோட்டோ எடுத்தாச்சு.
வாங்க போலாம். ஆ எந்திரிக்க வேண்டாங்கிறான்.
எந்திரிக்க வேண்டாங்கிறானா?
ஆ
ஓ செடிக்குள்ளேயே இப்படி உட்காந்துக்கலாமா ஜாலியா?
இப்படி உட்காந்துக்கிறதா?
ஏ பட்டுக்கு தங்க ஜாலியாக இருக்குதாம்மா ஆடு.
ஜாலி.
எங்கள் அப்பா ஜாலியாக இருக்குதாம்மா. அங்கே பாருங்க ஆடுகள்லாம் மேய்ஞ்சிட்டு இருக்குது சூப்பராக.
ம் கல்லக்கடா.
ம் இங்கே பார்த்தியா இந்த செடி வேறு சூப்பராக இருக்குது பாரு.
ம் வேண்டாமே, எப்பேற்பட்ட ஆள் பார்த்தீங்களா?
இது மேலே வந்து உட்காந்துக்கிறியா?
நெறிஞ்சு இது
பாருங்க, இது பூ நல்லா தான் இருக்குது. ஆனால் என்ன முள்ளு குத்து உட்காந்துக்கோ.
அதனால தான் உட்கார சொல்றீங்க. நீங்க உட்காருங்க வாங்க, உங்களை உட்கார வைக்கிறேன். நான் அங்க உட்காந்துட்டேன், நீங்க இங்க உட்காருங்க. எப்படி?
நான் காலத்தை வைப்பேன், காலை வச்சு முதி முதிச்சுக்கலாம். நெறிஞ்சி முள்ளு ஆனால் எவ்வளோ செத்து இதுலேன்னு உனக்கு எப்படி
ஐயோ எனக்கு அந்த இடுப்பு வலி வந்து அந்த ஸ்டோன் பெயின் வந்து எவ்வளோ பாடுபட்டேன்.
ஸ்டோன் பெயின் வந்து இந்த செடி தான், இது இல்லைன்னா அவ்வளோதான் காயத்ரி.
இதுதான் ரிலீஃப் பண்ணி விடுச்சு எனக்கு. ஆமா, வலியில துடியா துடிச்ச மூணு நாளா.
சரி ஆ சரி போய் ஏறுங்க, காருக்குள்ள போய் ஏறுங்க.
ம்
ஆளும் மண்டைகள்.
ஆளுக்கும் மண்டைக்கு என்னங்க இப்போ?
அக்கா புதுசு புதுசு காட்டு. ஏ என்ன விஜய் மாதிரி இருக்கிற பயங்கரமா ஆளு. உள்ளொரு சட்டை வெளியொரு சட்டையா? போக்கிரி விஜயா? இவர் பாருங்க ஒயிட் ஒயிட்டா பத்தி ஒரு அகிம்சை அகிம்சைவாதியாட்ட உட்காந்துக்கிறாரு. ம் சுகாஸ்க்கு என்ன எப்படி பே இது பேப்பர் போஸ்ட் பேப்பர் கோட்டா? Paper coat. இங்கே பாருங்க. ஆ தம்பி தூங்குறான். இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சின்ன பெரிய சாமி எப்படி இருக்கிறார் பாருங்க. எல்லா கோயிலோட இந்த கோயிலில் தான் வந்து அப்படியே கலரு சூப்பராக இருக்கு பாருங்க. பார்த்துங்க ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் அம்மாவுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் பொறுப்பு அதிகமாக இருக்குது. பட்டாசு காய் முக்கியமான வேலை.
காய் போட்டுக்கலாம். அப்புறம் போல பத்து தீக்குச்சி உர உரைச்சோம்னா பத்தாது மணாருன்னு அனைவர்
ஆ ஆமாம். இன்னொன்று இன்னொரு பாக்ஸும் இருக்குது தீக்குச்சி மத்தாப்பு தனியாக.
அதான் எல்லாம் காய வச்சு மொறு மொறுன்னு.
இங்கே வேறு சொன்னேன்ல, அதோட பெருசாக இருக்குன்னு சொல்லலாமா? இது
கருப்பா போ.
இங்கே வருமா பெருசாக இருக்குன்னு சொன்னல.
ம் கருப்பா கழுவி விடு. அதான் பயங்கரமா இருக்குது.
ஆமாம், அது இதுவும் அப்படித்தான் வரும் புஷ்வானா.
புஷ்பானமா
ஆமாம், ஒவ்வொன்று வெடிக்கி ஒவ்வொன்று அதான் நேற்று மாதிரி தான் வெடிக்கி சடப்பட சடப்பன்ட்டு.
வெடிக்கு. ஆமா,
ஐயோ அணுகுண்டுன்னு தச்சோடு வாங்கிட்டு வந்துக்கிற பாப்பா.
ஐயோ பயங்கரமா வாங்கி வந்துட்டீரா.
அஜே சாமி, நானும் எனக்கு அணுகுண்டே பிடிக்காது.
ஏழு வருஷா இந்த தோட்டம் வாங்கினேன். எனக்கும் பிடிக்காது. அப்படியே இதைத்தான் வச்சு நான் பாட்டு குமிஞ்சு தலை கழுவிட்டு இருந்தேன்.
ஆ ஆ
அப்படியே பயந்துட்டேன். குட்டீர்னு வந்து காதுல காதுலயே அடிச்ச மாதிரி அப்படி ஒரு சவுண்டு.
ஆமாம், எனக்கு இந்த சவுண்டு வர்றதே பிடிக்காது
எனக்கு இது ரொம்ப சவுண்டு.
ரொம்ப. நம்ம லட்சுமி வெடி போகுது, அந்த சவுண்டு போகுது. ஏம்மா அளவான சவுண்டு.
அதே போதும். அதே அது அங்க பாரு, அங்க பாரு,
கறி கழுவுன போசியா டப்பாவா?
அங்க பாரு, தின்னுட்டு இருக்குது தெரியுமா?
ம்
இதுக்கு தான் உள்ள விட வேண்டாம்னு சொல்றேன் சுகாசு. இப்படி பழ வச்சுன்னா பாரு, நாம நாம சாப்பிட்றதுல போய் தின்னுட்டு இருக்குது.
ம் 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 அம்மா சரி வாமா சாப்பிடலாம்.
ஒருத்தருமே சாப்பிடல நடா.
சரி விடு.
ஏய் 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 ஏய்,
வெளி வெளியே துரத்துறாங்கன்ட்டு வெளியே துரத்த வெளியே துரத்துறாங்கன்ட்டு எப்படி போய் ஒளியுது பாரு.
எப்படி வேலையும் பாரு, எப்படி வேலை பாரு.
எப்படி ஜாலியாக கொண்டேன். எனக்கு வேற இந்த பட்டாசு வெடிச்சு வெடிச்சு இந்த காதே அவிஞ்சு போச்சு. எனக்கு பாதி அவிஞ்சு போச்சு. உனக்கும் அவிஞ்சு போச்சா? ஐயோ இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இந்த தெருவே குப்பையாகி போச்சு.
செம்ம. இந்த அணுகுண்டு பார்த்தீங்கன்னா இப்போ கையில் பிடிச்சி பற்ற வச்சு வீசினா மேலேயே வெடிக்கணும் தான் மேலே போய் கீழே வந்து வெடிக்குது. டொம்மி டும்மின்னு அடித்து காதெல்லாம் வலிக்குது பூர்வாக்கா. பாருங்க, பச்சை கலர் போட்டு வச்சுக்கிறேன் நான், பச்சை கலர். ஆ பார்த்துங்க, கணக்கும்படி சித்தர் கோயில் போட்டு காய்கறி மாதம்னு வீட்டுக்குள்ளே போய் கதவை சாத்தி படுத்தாங்க பட்டாசு வெடிக்க ஆரம்பிச்சதுக்கப்புறம். பார்த்தீங்கன்னா நீ நைட்டு வெடி தாங்க ஃப்ரெண்ட்ஸ், நைட்டு தான் சிறப்பாக இருக்குது. எல்லோரும் ஏன்மா? ஓ ஆ பார்த்தியா இந்த பட்டாசு வெடியிலையா?
காசு பார்த்தேன். ம் ம் ம்
நல்லா இந்த பணக்காசு வெ- வெடிக்கிற வெடி வேறு வெடிச்சிட்டு ஒரு அட்டகாசம் பண்ணிட்டு இருக்கிறீங்களா? ஆ ம்
பார்த்துட்டு நான் பார்த்துதான் அவன் கதவை இது பழத்தங்கிறது பார்த்தேன்.
ம் அப்படியா?
ம் ம்.
சரிப்பா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். தீபாவளி முடிஞ்சு. நீங்களே என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்கன்னு சொல்லுங்கள் கமெண்ட் பாக்ஸில். வீடியோவில் பார்க்கலாம். பாய்.